வணக்கம். நான் ஈழத்தின் வடபகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கல்லூரி ஆசிரியர். ஆசிரியர் என்பவர் தொடர்ந்து கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அந்த வகையில் நான் தினமும் 3 மணி நேரங்கள் நூல்களை வாசிப்பேன். வாசித்த நூல்களை என்னுள் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வதற்காகவும் மாணவர்கள் மனதிலே விதைப்பதற்காகவும் எனக்கு பிடித்த விடயங்களை என் வகுப்பு மாணவர்களோடு கலந்துரையாடுவேன். மேடை பேச்சு நிகழ்வுகளின் போதும் பரிமாறிக்கொள்வேன். நான் வாசிக்கின்ற நூல்களில் உள்ள நல்ல விடயங்களை அனைவரும் அறிந்தால் நன்றாக இருக்குமே என்பதற்காக இந்த யூடியூப் இணையதளத்தினூடாக இந்த சேவையை தொடங்கினேன். இப்போது Germany, Malaysia, Singapore, India, London போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து என்னுடைய காணொளிகளை காண்பதற்காக ஆவலோடு பலர் காத்திருக்கின்றார்கள். மகிழ்ச்சி. அந்த வகையிலே அப்துல் ரஹீமுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒரு நூலை வாசிப்பதற்கு கிடைத்தது. மிகவும் அருமையான ஒரு நூல். எண்ணங்கள் பற்றிய அந்த நூலினுடைய ஒரு பகுதியை உங்களோடு கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதனுடைய ஒரு பக்கத்திலே, நான் இன்னும் 10 ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்வதாக இருந்தால் அதில் 9 ஆண்டுகள் என் மனதை திடப்படுத்தும் வேலையில் ஈடுபட்டிருப்பேன். 10வது ஆண்டுதான் நான் செய்ய வேண்டிய அனைத்தையும் மன உறுதியோடு செய்து முடிப்பேன் என்று ஒரு பெரியவர் கூறியிருக்கின்றார். அதாவது எண்ணங்கள் மிகவும் நேர்த்தியானதாகவும் நேர் மனப்பாங்கானதாகவும் அமைந்திருக்க வேண்டும். நாங்களும் எப்போதும் எங்கள் எண்ணங்களை நேர் மனப்பாங்கோடு வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நூலிலே பெயர் குறிப்பிடாத ஒருவர் தன்னுடைய வாழ்வின் இலட்சியம் எது என்பதை பரிமாறியுள்ளார். குறித்த அந்த மனிதர் தன்னுடைய இலட்சியம் எதுவென்று குறிப்பிடுகின்றார். இதை கவனமாக பார்ப்போம். நான் தினமும் என் வீட்டிலிருந்து வெளியே புறப்பட்டு பல்வேறு காரியங்களை முடித்துவிட்டு மீண்டும் என் வீட்டுக்கு வருவேன். நான் என் வீட்டுக்கு வெளியே சென்றது முதல் என் வீட்டுக்கு மீண்டும் திரும்பி வருவதற்கிடையில் நான் யார் யாரையெல்லாம் பார்க்கின்றேனோ, என்னுடைய விழித்திரையில் யாருடைய பிம்பங்கள் விழுகின்றனவோ அவை அனைவரும் மிக்க மகிழ்ச்சியோடு சகல செல்வங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும். இதுவே என்னுடைய இலட்சியம். கடவுள் எப்போதாவது என் கண்முன் தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டால் நான் இதையே தான் கேட்பேன். என் பார்வையில் அகப்படுகின்ற மனிதர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் சகல செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும். இதுவே அவருடைய இலட்சியம். இப்போது உங்கள் முன் கடவுள் தோன்றினால்
நீங்கள் என்ன வரத்தை கேட்பீர்கள்? நன்றி.